ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு இந்த மார்க்கெட்டுக்கு வந்துருக்காங்க. முப்பத்தி ரெண்டு கடை இருக்குது. அஞ்சு வருஷம் ஆச்சுன்றாங்க. இந்த கடை முப்பத்தி ரெண்டு கடை இருக்குது. இங்கே முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு கடை இருக்கான். இங்கே வந்து ஒரு வீடியோ எடுத்து போடுறது கேட்டேன், தலைவர் கேட்கணுட்டாங்க. தலைவர் கேட்டேன், எடுத்து போடுங்கப்பா அப்படின்ட்டுருக்காங்க. இந்த பார்ப்போம். ஆமாப்பா கேட்கணுண்டாங்க, நல்லதானே? அவ்வளோ கட்டுக்கோப்பு இருந்தால் நல்லதுப்பா. அந்த நுழைவாயில் பாருங்கள், தேனி நாகலாபுரம் சென்ட்ரல் மார்க்கெட், தக்காளி கமிஷன் கடை ரெண்டு தேனி. எங்கள் ஐயா வந்து வாட்ச்மேனாக இருக்கார் நுழைவாயிலில். உள்ளே அப்படியே கடையை பார்ப்போம். இங்கே வந்து மார்க்கெட் வந்து ஒரு சில ஆள் ரெண்டு வருஷன்றாங்க, ஒரு சில ஆள் அஞ்சு வருஷன்றாங்க. இங்கிட்டு வந்து எம்டி கடையாக இருக்குது. அந்த பக்கம் ஃபுல்லாக முப்பத்தி ரெண்டு கடை வச்சு ரன் பண்ணுறாங்க. டெய்லி சாயந்தரம் மூணு மணிக்கு ஏலங்க. சாயந்தரம் மூணு மணிக்கு இங்கே ஏலம். உங்களுக்காக இந்த கடையில் மேலே கடை பேர் ஃபோன் நம்பரோடு எடுத்து போடுறேன். தேவைப்படுறவங்க அந்த ஃபோன் நம்பரை பார்த்து இங்கே உள்ளவங்களை பார்த்து பேசிக்கிங்க. நல்லா பெரிய மார்க்கெட்டாக இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா எல்லாருமே காய்கறி, எல்லா காய்கறி வருது. வெங்காயம், பழங்கள் வந்து கிழங்குகள் வரைக்கும் வருது. இங்கே ஒரு கடை தனியாக இருக்குது. வேல்முருகன் பார்த்துங்க, ஃபோன் நம்பர் பார்த்துங்க. ஏன்னா ராஜ கணபதி விநாயகர் கோயில் இருக்குது. மொதல் அவர் விநாயகரை தரிசிச்சுட்டு நேராக உள்ள மார்க்கெட்டுக்கு போவோம். ஏன்னா முதல் கடவுள் விநாயகரை தரிசிச்சுக்கிடுவோம். மார்க்கெட்டுக்குள்ளே வந்தோடனே முதல் விநாயகர் இருக்கார். ராஜ கணபதி, அருள்மிகு ராஜ கணபதி திருக்கோயில். இவரை தரிசிச்சுட்டு உள்ள கடை போய் பார்ப்போம். மார்க்கெட்டு உள்ளே வந்தோடனே விநாயகர் கோயில் இருக்கார். விநாயகர் இவர் வந்து ராஜ கணபதி. இவரை கும்பிட்டுக்குங்க. சாமி விநாயகர் பெருமானே நல்ல புத்தி கொடுப்பான். இப்போ அடுத்து கடையை பார்ப்போம். நெட்டுக்கு போய் கடையை பார்ப்போம். இப்போ கடை பாரு பார்த்துக்குங்க.
யூடியூப்ல யூடியூப் சேனல் லைவ் ஓடுது. யூடியூப் சேனல் சேனலா
யூடியூப் சேனலா? நாற்பத்தாறு ரூபா வெங்காயம் போகுது. ஆமா, ஐம்பது ரூபா வரைக்கும் போகுது.
இந்த ஜெயமன்ற கடைக்காரர் தான் இங்கே தலைவராக இருக்கார். அவர் தான் இங்கே எல்லாமே நிர்வாகம் பண்ணுறாங்களாம். இங்கே இருந்தாலும் அவரை கேட்காம செய்ய மாட்டாங்களாம். அவர் ஒரு பேட்டி எடுத்து ஆ யூடியூப் சேனல் முருகப்பெருமாள்ண்ணே, முருகப்பெருமாள் சேனல் லைவில் ஓடுறேன். இல்லைண்ணே, நான் ஒரிஜினல் இந்தியன். பழனி முருகன் யூடியூப் சேனல்ண்ணே. தலைவர்கிட்ட கேட்டேன் ஒரு கடை. ஆண்டா ஆண்டவர் விலாஸ் கஜபதி.
K L S A R YouTube சேனலில் லைவ் எடுக்கணுண்ணே. ஆ ஆ லைவ்ல தான் ஓடுது, பார்த்துக்கிட்டாங்க. யூடியூப் டிவியில் வரும் போய். சிவமுருகன் தக்காளி கமிஷன் கடை. என்னப்பா டிவியில் ஓடுறோம்ப்பா, டிவியில் ஓடிக்கிருக்கு, லைவ் தான் ஓடுது. விளம்பரம் தான் தேனி கிலோ காண கமிஷன் கடை இருக்குண்டு.
மக்கள் மக்கள் பார்க்கட்டும்.
ஆ ஆ முருகப்பெருமாள்ண்ணே, முருகப்பெருமாள் சேனல், முருகப்பெருமாள் லைவ் ஓடுது. செல் வேணா கொடுங்க, அவங்களுக்காக நான் எடுத்து தரேன். லைவ் ஓடு, எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்
ஓனர் உட்கார எடுங்க.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
ஓனரை
சிவமுருகன் தக்காளி, ஏழுமலையான் தக்காளி கமிஷன் கடை சேனல், யூடியூப் சேனல், டிவியில் ஓ டிவி யூடியூப் சேனல் ஆ லைவில் ஓடுது.
என்னைக்கு வர
இப்போ லைவில் ஓடுதுப்பா.
கையில் பார்த்துட்டு இருக்காங்களா?
ஆமாப்பா, இந்த கிழங்கு மட்டும் எடுத்துக்கிறாங்கப்பா. இந்த கிழங்கு மட்டும் நல்லாயிருக்கு. எஸ்சிஏ பெரிய வெங்காயம் மொத்தம் வேறம்.
கஜபதி யூடியூப் சேனல்ல லைவ்ல ஓட்டுருக்கு. இப்போ நண்பா இது வரைக்கும் எல்லாம் பார்த்தது பதினாறு கடை பார்த்துருக்கோம். இன்னும் ஆப்போசிட்டில் ஒரு பதினாறு கடை இருக்குது. இதான் நம்ம வண்டி. இந்த வண்டி தான் நம்ம கிழங்கு ஏற்றிக்க வந்தேன். கிழங்கு ஏற்றிட்டு சும்மா இருக்கும் சார் ஒரு பயனுள்ள வீடியோ போடுவோம்.
ஏய் கணேசா, வளர்த்தரு. என்ன என்ன படம் பிடிக்கிறீங்க என்ன?
யூடியூப் சேனல்ப்பா. இந்த யூடியூப் சேனல் யூடியூப் சேனலில் ஓடுறது. ஆமாம், தலைவர்கிட்ட கேட்டேன், கேட்டுட்டேன். ஒரு விளம்பரம் தான் மதுரையில் இப்போதைக்கு ம தேனியில் பெரிய.